ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நேற்றைய உரையில் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரர் வேங்கட தேசாயின் வீட்டுக்கு மூலராமர் பூஜையை செய்ய வந்திருந்த சமயம், அந்த மூலராமர் பூஜையில் வேங்கட தேசாயும் அவரது மனைவியும் மற்ற பக்தர்களும் மூழ்கி போயிருந்த நிலையில் தேசாயின் குழந்தை தன்னுடைய தாயை தேடிக்கொண்டு சமையலறைக்கு செல்ல, அங்கே ஒரு பெரிய அண்டாவில் வைத்திருந்த மாம்பழ ரசத்துக்குள் அந்த குழந்தை தவறி விழுந்த அந்த நிகழ்வோடு நேற்றைய உரையை முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து என்ன நடக்கின்றது என்று பார்ப்போம். மேடையின் மீது நின்று தாயாரை பார்த்த குழந்தை வேறுபுறம் பார்வையை செலுத்த திரும்பிய போது காலிடறி நிலை தடுமாறி அந்த மாம்பழ ரசத்திலே விழுந்து விட்டது. விழுந்த வேகத்தில் குழந்தை மிகப்பெரிய அண்டாவுக்குள் சென்றது. பின்னர் மூச்சு திணறி அந்த மாம்பழ ரசத்திலேயே மிதந்து கொண்டிருந்தது. சிறிது நேரம் சென்றது. தேசாயின் மனைவி ஏதோ ஒரு காரியமாக உக்கிரான அறைக்குள் செல்ல வேண்டியிருந்தது. திரும்பும்போது சமையல் கட்டு பக்கம் எட்டி பார்த்தார். அடுப்பு அணைந்த வாசனையும் ரசமெல்லாம் வெளியில் தெளித்திருப்பதும் சற்று தூரத்தில் மேடைக்கு பக்கத்தில் தென்படவே என்ன ஆயிற்று என்று பார்க்க அங்கே சென்றார். தேசாயின் மனைவி மேடையின் மீது ஏறினார். பார்வையை சுழற்றினார். மாம்பழ ரச அண்டாவிற்குள் அவர் பார்வை தாவிய போது அவரும் அதில் விழுந்து விடுவார் என்றே இருந்தது. இறந்து மிதந்து கிடந்த அன்பு மகனை கண்டு தாயின் நெஞ்சம் வெடித்தது. ஐயோ மகனே என்று உரக்க கதறும் வேண்டும் போல தோன்றியது அவருக்கு. அங்கே பிரமாதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜையை நினைத்து பார்த்ததும் மனதை கல்லாக்கி கொண்டார் அந்த அன்பு தாய். நேராக சென்று சமையல் கட்டின் கதவை சாற்றினார். ரசத்திலே மிதந்து கொண்டிருந்த குழந்தையை எடுத்தார். நீரால் அலம்பினார். ஒரு துணியால் சுற்றினார். ஏதோ ஒரு பொருளை எடுத்துச் செல்வதை போல மார்போடு அணைத்துக் கொண்டு சமையல் கட்டின் கதவை திறந்து கொண்டு கண்களை துடைத்து கொண்டு கொஞ்சம் கூட பதட்டப்படாமல் அங்கிருந்து அகன்று யாரும் நுழையாத வேற்று அறைக்கு எடுத்துச் சென்று இறந்த குழந்தையை கிடத்திவிட்டு கதவை நன்கு சாற்றிக்கொண்டு விடுவிடுவன் என்று தன் கணவரின் அருகில் நின்று கொண்டார். ஆனால் அவர் உடலெல்லாம் நடுங்கிக் கொண்டிருந்தது. அந்த மட்டும் மேடைக்கு பக்கத்தில் மாம்பழ ரசம் இருந்ததே, அதே இடத்தில் கொதிக்கும் ரசம் இருந்திருந்தால் தன் மகனின் உடலும் வெந்து போயிருக்குமே, சரியான உருவை கூட காண முடியாமல் போயிருக்குமே. மகன் போனாலும் விகாரம் இல்லாமல் பார்க்க முடிந்ததே. பாவம், அந்த நேரத்தில் கூட அந்த தாயுள்ளம் எப்படியெல்லாம் சிந்தித்திருக்கிறது பாருங்கள். அந்த நினைப்பினால் அவரையும் அறியாமல் எவ்வளவு அடக்கியும் முடியாமல் கண்களில் நீர் முட்டி கொண்டு வந்தது.
வெங்கட தேசாய் இதை கவனித்து விட்டார். எதற்காக நீங்கள் பதட்டமாக இருக்கின்றாய் என்று தன் மனைவியை கேட்டார். தேசாயின் மனைவியும் அதிக சிரமத்தின் பேரில் துக்கத்தை அடக்கிக் கொண்டு நடந்த விஷயங்கள் அனைத்தையும் ரகசியமாக சொல்லி முடித்தார். வெங்கட தேசாய்க்கு உலகமே இருண்டு இடிந்து தன் தலைமீது விழுவதைப் போல இருந்தது. மனைவியின் கைகளை இறுக்கமாக பற்றி கொண்டார். இல்லையே அவர் நிச்சயம் கீழே விழுந்திருக்கக்கூடும். ஓ ராமா, இது தர்மமா? என் பிஞ்சு குழந்தையை தானா உனக்கு பலியாக எடுத்துக்கொள்வது? ஐயோ குரு ராகவேந்திரா, ஸ்ரீ மூலராமர் பூஜையை சிறப்பாக கொண்டாட விரும்பி இப்படியெல்லாம் செய்தேனே, ஆனால் எங்கள் அரும்பு கருகும்படி செய்து விட்டாயே, இது நியாயமா? மனதுக்குள்ளே வெங்கட தேசாய் மருகிக் கொண்டார். பூஜையோ முடியும் தருவாயில் இருக்கின்றது. இந்த நேரத்தில் அழுது புலம்பினால் அதைவிட முட்டாள்தனம் வேறு ஒன்றும் இல்லை. ஆனது ஆகிவிட்டது, இனி ஆவதையும் பார்த்து விடுவோம். ராகவேந்திரா, உனக்கு இதெல்லாம் தெரியாதா? தெரிந்தேதான் நீயேதான் இப்படியெல்லாம் செய்கின்றாயா? ஐயோ, வேதனை தாழ முடியவில்லையே என்று மனதை திடப்படுத்திக் கொண்டார். ஸ்ரீ ராகவேந்திரர் எல்லோருக்கும் தீர்த்தம் கொடுக்க ஆரம்பித்தார். எல்லோரும் வரிசையாக சென்று பெற்றுக் கொண்டிருந்தார்கள். வெங்கடதேசாயும் அவர் மனைவியும் சோகமே உருவாக வரிசையில் நின்று கொண்டிருந்தார்கள். இது இப்படி இருக்க குழந்தை இறந்த விஷயம் யாருக்கோ எப்படியோ தெரிந்துவிட அதுவே கிசு கிசுவென்று எல்லோரும் பரவி ஆளுக்கொன்றாக பேசிக்கொண்டார்கள். பூஜையிலே அபசாரம் நேர்ந்து விட்டதாக சிலர் உறக்கமே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனாலும் ஸ்ரீ ராகவேந்திரர் தீர்த்தம் கொடுத்து கொண்டிருந்தார். சோகமே உருவாக வந்து நின்ற வெங்கட தேசாய் தம்பதியினரை ஸ்ரீ ராகவேந்திரர் கண்ணுற்றார். தேசாயின் மனைவிக்கு துக்கம் பீறிட்டது. சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டார். காலையிலெல்லாம் வெங்கட தேசாய் எவ்வளவு உற்சாகமாக இருந்தார். ஆனால் இப்பொழுது ஸ்ரீ ராகவேந்திரர் வெங்கட தேசாயிடம், என்ன நீங்கள் மட்டும் தீர்த்தம் வாங்க வந்திருக்கிறீர்கள், உங்கள் மகன் எங்கே, அவனையும் அழைத்து வாருங்கள் என்றதும் தேசாய் கண்கலங்க ஆரம்பித்தார். என்ன சொல்வது என்ன செய்வது என்று தெரியாமல் திக்பிரமை பிடித்தவர் போல நின்றிருந்தார். தொடர்ந்து என்ன நடந்தது நாளைய உரையில் பார்ப்போமா? ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.